அனைவருக்கும் நமஸ்காரம். babavumnaanum. இல்லை, நான் சொல்லியிருப்பேன் சரண்யாங்கிறவ, அவள் பேரை நான் மென்ஷன் பண்ணலை அப்போது, இப்போ நான் சொல்கிறேன். அவள் பேர் சரண்யா. அவள்கிட்ட தான் பாபா வந்து ஃபோன் பண்ணி அவளை கூப்பிட்டு சங்கல்பம் பண்ண வச்சது. பாண்டிச்சேரிக்கு போயின்னு இருக்கும்போது நான் அந்த இன்சிடென்ட் சொன்னேன் இல்லையா, நீங்கள் பார்க்கலன்னா போன பதிவில் போய் பாருங்க. நேத்திக்கு அப்படின்னா சாட்டர்டே நடந்த 3 இன்சிடெண்ட்டில் ரொம்ப என்னை குதூகலமாக்கின, ரொம்ப சந்தோஷமாக்கின ஒரு விஷயம் நடந்தது. அதையும் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். கால்ஸ் எல்லாம் வரும் இல்லையா நம்மளுக்கு, இந்த மாதிரி யாகம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் வந்து ஒருத்தர் கால் பண்ணியிருந்தார். வில்லிவாக்கத்தில் இருக்கார் அவர். நான் பேனரை பார்த்தேன், நான் தான் கால் பண்ணேன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இன்ட்ரோ கொடுத்துருக்கார். அதில் வந்து பாபா கோவிலில் பாபாவை பிரதிஷ்டை பண்ணியிருக்கேன்னு ஒரு வார்த்தை வந்தது. அது கேட்டோன்னே எனக்கு பயங்கர எனர்ஜி ஆகிடுத்து. அவர்கிட்ட எப்படியாவது பேசணுங்கிற ஆசை வந்தது. சுவாமியை பிரதிஷ்டை பண்ணுற அளவுக்கு பாக்கியம் பண்ணியிருக்கிற ஒரு ஆத்மா அப்படின்னா நம்மளுக்கு எப்படி இருக்கும் இல்லையா? அப்படியே மேலெல்லாம் புல்லரிச்சு போச்சு. அதே மாதிரி அந்த வில்லிவாக்கத்தில் இப்போ நம்ம பண்ணுறோம் இல்லையா, யாகம் பண்ணுற இடத்துல அந்த அம்மனை பிரதிஷ்டை பண்ணதும் அவர் தானோ. அதை கேட்டோன்னே எனக்கு எப்படி ஒரு கனெக்ஷன் பாருங்க. இந்த கோவிலுக்கு நம்மளை ஏன் பாபா கூட்டின்னு போனார்னு இப்போ புரியறதா? அது வெள்ளிக்கிழமை இந்த இன்ஃபர்மேஷன் எனக்கு கிடைச்சது. நேத்திக்கு தான் நான் அவரை காண்டாக்ட் பண்ணினேன். இவர் வந்து வில்லிவாக்கத்தில் அவர் மிகப்பெரிய ஆளுன்னு தான் சொல்லணும். ஆனால் அவர் என்ன தயவு செஞ்சு சொல்லாதேம்மா அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்காரு. அவரோட பேர் கண்ணன். அவர் சொன்ன 2 விஷயங்களை நான் உங்கள்கிட்ட சொன்னேன்னா, பெல் அடிக்கிறது கேட்குறதா? 2 விஷயங்களை நான் சொன்னதை கேட்டேன்னா நீ ரொம்ப ஆச்சரியப்படுவேள், உங்களுக்கும் ரொம்ப ஆசை வந்துடும். சுவாமி வந்து வட இந்தியாவில தான் அதிகமான அவருடைய சஞ்சாரம் இருந்திருக்கு. அங்கே நிறைய பக்தர்களை பார்த்தா ஷிரடியில தான் அவருடைய இடமாக இருந்தது, சமாதியும் இருக்குது, இப்படி நிறைய விஷயங்கள் தெரியும். ஆனால் நம்ம சாய் சரிதம் படிக்கும்போது ஒரு குதிரையை காணும், அந்த சேனத்தை மட்டும் மாட்டின்ட்டு ஒருத்தர் போவர் தெரியுமா? அந்த இடத்துல உட்காந்து 5வது அத்தியாயம் நினைக்கிறேன், நீங்கள் அதில் படிச்சேன்னா தெரியும். அந்த மாமரத்துக்கு கீழே உட்காண்டிருந்து அவரை கூப்பிட்டுட்டு நீ போய் அந்த இடத்துல தேடு, குதிரை உனக்கு கிடைக்கும்னு பாபா சொல்லதாகவும் அதில் நம்ம படிப்போம். அவருடைய குதிரையை அவர் மீட்டு கொண்டு வந்தார். பாபா அங்கே உட்காந்து சட்கா குடிக்கிறதுக்காக அதுக்கான ஏற்பாடுகள், அந்த கறித்துண்டு, ஈரத்துணி இதெல்லாம் வச்சு நாங்கள் பண்ணுவார். அதெல்லாம் நம்ம படிச்சிருப்போம். அந்த இடத்துல பாபாவினுடைய கோவில் இருக்கு. அந்த இடம் இன்னும் பிரசித்தி ஆயின்னு இருக்கு. வட இந்தியால நிறைய பக்தர்கள் அந்த இடத்த விசிட் பண்ணியிருக்கா. வெளிநாடுகள்லேருந்து டூரிஸ்ட் அதிகமான அந்த இடத்துக்கு போய் பார்த்துட்டு இருக்காங்கிற விஷயமே இப்பதான் எனக்கு தெரியும். அவுரங்காபாத்தில் சுவாமி உட்கார்ந்த இடத்துல அவருக்கான ஒரு கோவில் இருக்கு. எத்தனை பேர் உங்களுக்கு இது தெரியும்? உண்மையிலேயே சொல்லுங்க. ரொம்ப ஹாப்பியா இருக்கு இல்லையா அதை கேட்கும்போது? அந்த இடத்துக்கு போகணும்னு ஆசை வரல, நிஜமா எனக்கு ஆசை வந்தது. அதுக்கு உடனே அவர்கிட்ட சொன்னேன், அந்த இடத்துக்கு நீங்க என்னை கூட்டின்னு போகணும். கண்டிப்பா மாமா நான் உங்களை கூட்டின்னு போறேன் அப்படின்னு சொன்னார்.
நான் கேட்டேன் அவர்கிட்டக்க, நீங்கள் ஒரு கோவில் கட்டியிருக்கள்னு சொன்னேன். இல்லைம்மா, சுவாமி வேணும்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தா, நான் தான் ஜெய்ப்பூருக்கு போய் சுவாமியை தேடி கண்டுபிடிச்சி அங்கே ஒன்றே ஒன்று தான் இருந்தது அந்த சிலை, 5.9 அடியோ என்னமோ சொன்னார் அவர். அதை வாங்கிட்டு வந்து அங்கே பிரதிஷ்டை பண்ணது இவர் தானா. எவ்வளோ பெரிய நல்ல காரியம் பண்ணியிருக்கார். ஜென்ம ஜென்மாவுக்கும் அவருக்கு புண்ணியம் இல்லையா? சுவாமியை அவருடைய இதில் வாங்கிட்டு வந்து வச்சதுங்கிறது சான்ஸே இல்லை. அப்போ நான் அப்போ தான் அவர்கிட்ட சொன்னேன், நிஜமாக சொல்கிறேன், இந்த கோவில் கட்டணுங்கிறது என்னோட ரொம்ப கனவு. இந்த ஜென்மாலே எனக்கு ஒரு ஆசை இருக்குன்னா அது எனக்கு பாபாவுக்கு கோவில் கட்டணுங்கிறது தான். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நீங்கள் கேட்கும்போது. உங்களுக்கு நீங்கள் கோயில் வச்சுட்டு இருக்கேன்னு சொல்லும் போதே எனக்கு அதில் ஒரு பெரிய ஆனந்தம் வருது. எப்போ அந்த பாக்கியத்தை கொடுப்பாருன்னு தெரியல அப்படின்னு சொன்னேன். அப்போது அவர் சொன்னார், நீ கவலையே படாதே, நீ கட்டிடுவ, அப்போ என்னால் ஆனால் என்ன முடியுமோ அதை நான் பண்ணுறேன் அப்படின்னு அவர் சொன்னார். இடமே தெரியல எங்கே இருக்குன்னா, அவருக்கு நான் எங்கே கட்டுவேன்னு தெரியல. அதுக்கு முன்னாடி பாபாவை கொண்டு வர்றதுக்கான ஏற்பாடுகளெல்லாம் நடக்கிறது. என்ன அற்புதம் பாருங்க. இதெல்லாம் அது சொல்லும்போது எனக்கு என்னமோ பயங்கர சந்தோஷமாயிடுத்து. ஏதோ பாபாவே வந்து நீ கவலைப்படாதடா, நான் இருக்கேன், உனக்கு நான் கொண்டு வந்து கொடுத்துருவேன், உனக்கான வழியை காமிப்பேன்னு சொன்ன மாதிரியே இருந்தது. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, அந்த பாண்டிச்சேரியில் அவள் பேர் சரண்யான்னு நான் போன இதில் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு கரெக்டாக. பிரேக் அவள்கிட்ட பேசும்போது அவள்கிட்டையும் நான் இதை சொன்னேன். ஆக்சுவலாக இந்த மாதிரி அப்போ தான் இவர்கிட்ட பேசிட்டு வச்சுட்டு அவள்கிட்ட நான் பேசுகிறேன். பேசினோன்னே இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்தது, பாபாவோட சிலையை நான் தேர்ந்தெடுத்து தரேம்மா உனக்குன்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காருன்னு, தயவு செஞ்சு அந்த பாக்கியத்தை எனக்கு கொடுங்கோ, நான் அதை பண்ணுறேன் அப்படின்னு அவன் முன் வந்தா. என்ன நடக்கிறது இங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. ஒரே ஒரு விஷயம், இந்த உலகத்தை விட்டு போகும்போது ஒரு 2 ஆசை இருக்கு எனக்கு ஆக்சுவலாக. என்ன அப்படின்னா, ஒன்று வந்து 5 புலன்களும் எனக்கு வேலை செய்யணும், எதுவுமே கெட்டு போயிடக்கூடாது. கடைசி வார்த்தை I love you பாபான்னு சொல்லணும். அது மட்டும்தான் எனக்கு ஆசை. அதுக்கப்புறம் உயிரோடு இருக்கக்கூடாது, அவரோட போயிடணும். அடுத்ததாகனா அவருக்கு ஒரு கோயில் கட்டணும். அதுக்கு பேரெல்லாம் செலக்ட் பண்ணி வச்சுட்டேன். இன்னும் சொல்லணும்னா ஒரு மிராக்கிள் நடந்தது, அதையும் சேர்த்து இதுலேயே சொல்லிடுறேன். பிரம்ம முகூர்த்தத்தில் நான் பூஜை பண்ணிட்டு இருப்பேன். அப்போ தான் நிறைய அவர் இன்ஃபர்மேஷன் அதெல்லாம் கொடுப்பார். ஆக்சுவலாக என்ன பண்ணணுங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் கொடுப்பார், கைடன்ஸ் கொடுப்பார். அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு நாளைக்கு 48 நாள் பண்ணினேன் பிரம்ம முகூர்த்த பூஜை. அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது ஆஞ்சநேயரோடது சொல்லி முடிக்கிறேன், இல்லை இல்லை முருகனோடது சொல்லி முடிக்கிறேன். ஆக்சுவலாக எல்லா காயத்ரி மந்திரமும் சொல்லுவேன் பூஜையில். முருகனோடது சொல்லி முடிக்கும்போது ஸ்க்ரீனில் வந்து எனக்கு ஓடுறது அப்படியே என் முன்னாடி ப்ளூ பிரிண்ட் ஓடுறது, என்னோட கோவில் எப்படி இருக்கும்னு பார்த்துக்கோ அப்படின்னு சொன்னார். எனக்கு அப்படியே அந்த ப்ளூ பிரிண்ட் ஓடுறது நான் கண்ணு முன்னாடி பார்க்குறேன். அவரோட கோவில் இருக்கிற அமைப்பு, அவர் பண்ண சொன்ன விதமெல்லாம் நான் எங்கேயுமே அது மாதிரி பார்த்தது கிடையாது. இப்படிதான் இருக்கணுமா அப்படின்னு ஒரு ஆசையே வந்துடுது. அதை நான் கண்ணால் பார்க்கணும், அது மாதிரி நான் செய்யணும், வரவாளுக்கு எல்லாருக்கும் அன்னதானம் கொடுக்கணும். அதெல்லாம் நம்மளால முடியுமாங்கிறதெல்லாம் தெரியாது. அவரோட அனுகிரகம் இருந்தால் கண்டிப்பாக முடியுங்கிறது தெரியும். அப்போது அந்த ப்ளூ பிரிண்ட்டை கொடுத்த உடனே நான் நினச்சேன், அவ்வளோ பாக்கியசாலியானா? ஏன் பாபுக்குட்டி நீ சொல்லு, நான் அவ்வளோ பாக்கியசாலியா? ப்ளூ பிரிண்டெல்லாம் கொடுத்துட்டேன், அது செய்யறதுக்கான எவ்வளோ ஆகும்னு தெரியும். அந்த அளவுக்கெல்லாம் நான் பெரிய ஆளெல்லாம் கிடையாது. அப்போ என்னை சுற்றி இருக்கிறவாள்லாம் சொன்னால், அவர் உங்கள் மூலமாக எல்லாத்தையும் செய்ய வைக்கிறாருன்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு பாக்கியம்தான். ஆனால் அவரோட வேலையை அவர் யாருக்கும் கொடுத்தது கிடையாது இல்லை, அவரோட வேலையை அவரே செஞ்சுப்பார், நீங்களாம் ரொம்ப ஃபீல் எல்லாம் பண்ணாதுங்கோ அப்படின்னா. அதுக்கு நம்மளை யூஸ் பண்ணுறதே ஒரு பெரிய விஷயம். என்ன கேட்டால் ஓப்பனாகவே சொல்கிறேன் இல்லையா, சுவாமி நம்மளை யூஸ் பண்ணுறார், நம்ம அவருக்கு ஒரு மீடியமாக இருக்கும்னு நினைக்கிறதே ஒரு பெரிய விஷயம். ஒவ்வொருத்தரையும் அவர் யூஸ் பண்ணுறார் தான், இல்லைன்னு சொல்லலை. இந்த மாதிரி ஒரு பெரிய கைங்கரியம் எனக்கு பண்ண முடியும் அப்படிங்கிறது, எனக்குங்கிறது ஒன்றுமே இல்லை அங்கே. அவருக்குன்னு அவர் பண்ணிக்கக்கூடிய விஷயத்தில் எனக்கான ஒரு கான்ட்ரிபியூஷன் இருக்கணுங்கிறது மட்டும்தான் என்னோட ஆகிரகம். இன்றைக்கி நான் இதை ஓப்பனாக உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். என் கூட பேசுகிறவா பல பேருக்கும் இது தெரியும். இப்படி ஒரு ரெண்டே ரெண்டு ஆசை என்னோட லைஃப்பில் இருக்குது. மற்றதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் அவரே பார்த்துக்கிறார் எல்லாமே. நான் வந்து தேடிட்டு போய் எனக்கு இதை கொடுங்க அதை கொடுங்கிற கேட்குற டைப்பெல்லாம் கிடையாது. அதெல்லாம் அப்படியெல்லாம் கேட்கவெல்லாம் மாட்டேன். எனக்கே வேணும்னா கூட அவர் கொடுப்பாருங்கிற நம்பிக்கையில காத்துட்டு இருப்பேன். அது மாதிரி. ஸோ இதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லணும்னு எனக்கு ஒரு மேபி தோணித்து, சுவாமியோட அட்டாச் ஆகி சுவாமிக்காகவே கைங்கரியம் பண்ணிண்டு இதெல்லாம் எத்தனை பேருக்கு கிடைக்கிறது சொல்லுங்க லோகத்தில். ஸோ அடுத்த பதிவில் என்ன கொடுக்க போகிறோம்? ஸ்டே டியூன் வித் babavumnaanum. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.